இந்த நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் 8% வாக்கு வாங்கினாங்க. ஆனா வரக்கூடிய தேர்தலில் 4% தாண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் மட்டும் இல்ல, எல்லாரும் உறுதியா சொல்றாங்க, 4% தாண்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, எப்பயுமே இந்த இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் இன பிரிவினை பேசியும் மொழி பிரிவினை பேசியும் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மக்களினுடைய எதிர்ப்பை ஒவ்வொரு நாளும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. பெண்கள் விஷயத்துல கூட இந்த ஒருங்கிணைப்பாளர் சீமான் வளசரவாக்க காவல் நிலையத்துக்கு வெளியே வந்து நான் என்ன கதற கதற ரேப் பண்ணனா அப்படின்னு பேசி ஒட்டுமொத்த பெண்களுடைய எதிர்ப்பையும் சம்பாரிச்சிருக்காங்க. அதனால இந்த வருஷம் வரக்கூடிய தேர்தலில் 4% இல்ல அதுக்கு கீழே தான். ஒருவேளை கூட வாங்கிட்டீங்கன்னா நானே உங்க கட்சியில கோப்பாசே கொள்கை பரப்பு செயலாளரா சேர்ந்து பிரச்சாரம் பண்றேன் அப்படின்றத இந்த தருணத்துல சொல்லிக்கிறேன்.